அடுத்து ஒரு கேள்வி அதே சகோதரர் தான் கேட்குறாரு. 7:27 வசனத்தில் சைத்தானை பார்க்க முடியாது என்று உள்ளது. புகாரி 1210வது ஹதீஸில் நபி சைத்தானை பார்த்து பிடித்து மக்களுக்கு காட்ட முயற்சித்து இருக்கிறார்கள். இது முரண்பாடாக இல்லையா என்று கேட்குறாரு. அது 7:27 எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால், சைத்தானை பற்றி சொல்லும் பொழுது இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு, அவனும் அவனுடைய கூட்டத்தாரும் உங்களை பார்க்கிறார்கள். மின் ஹைசு லா தரவுனஹும், நீங்கள் அவர்களை பார்க்காத விதத்தில். நீங்கள் அவங்கள பார்க்கல, அவங்க உங்களை பார்க்குறாங்க. சைத்தான் இருக்கான்ல, இப்போ நம்மளை பார்த்து தானே இருக்கிறான். நம்ம பார்க்குறோமா? நம்ம எல்லாரையும் சைத்தான் பார்க்குறான் இல்லைங்க. அப்போ சைத்தானை பற்றி எல்லாம் சொல்லும்போது என்ன செய்கிறான்னு கேட்டால், இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு, அவனும் அவனுடைய கூட்டத்தாரும் பார்க்கிறார்கள் உங்களை. மின் ஹைசு லா தரவுனஹும், நீங்கள் பார்க்காத விதத்தில் பார்க்கிறார்கள். இது என்ன அர்த்தம்? நம்ம பார்க்க இயலாதுன்னு அர்த்தம். அப்போ எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சைத்தான் சேட்டை பண்ணிட்டு இருந்துச்சு, அதை கட்டி போட்டு உங்களுக்கு காட்டுவதற்கு நான் வந்து நினச்சேன், அல்லாஹ் அந்த பிடிக்கிற வசதி எனக்கு தந்தான், ஆனாலும் சுலைமான் நபியுடைய துவாவை நினைத்து நான் விட்டுட்டேன்னு சொல்கிறாங்க. அவர் சொல்கிற hadees புகாரில் 1210 இருக்குது. இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால், அல்லாஹ் பார்க்க முடியாதுங்கிறான், ரசூல்லா வந்து பார்த்தேங்கிறாங்க. இது எப்படின்னு கேட்குறாரு. அல்லாஹ் பார்க்க முடியாதுன்னு சொல்வது வந்து வஹி தொடர்பு இல்லாத மக்களுக்கு தான். மலக்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை. ரசூல்லா பார்த்தாங்கல்ல. ஜின்னை பார்த்துருக்குறோமா? இல்லை. ரசூல்லா பார்த்துருக்குறாங்கல்ல. அப்போ பார்க்க முடியாதவற்றை வந்து அல்லாஹ்வுடைய தூதர்களாக இருக்கிறவங்க பார்ப்பாங்க. இதுக்கு நம்ம quran லேருந்து நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் quran லேருந்து சொல்லலாம். இப்போ நீங்களும் சைத்தான் வந்து உங்களை பார்க்குறான், நீங்கள் அவங்கள பார்க்காதீங்கிற எல்லாருக்கும் தானே பொதுவுங்கிறீங்க. அப்படி பொதுன்னு வச்சிங்கன்னு சொன்னால் சுலைமான் நபிக்கு சைத்தானை வசப்படுத்தி என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி கட்டுப்படுத்தி கொடுத்துருந்தோம். 21:82 வசனத்தில் என்ன செய்கிறான்? ஒமின ஷயாத்தீனி, சைத்தான்களில் மைய ஊசுனலுகு, அவருக்காக வேண்டி முத்து குளிக்கிற ஆட்களை எல்லாம் நம்ம நெஞ்சோம் பணி செய்யக்கூடியவர்களை எல்லாம் வசப்படுத்தி கொடுத்தோம்னு இருக்கு. அப்போ சைத்தான்கிட்ட வேலை வாங்குறத சைத்தானை பார்க்கணுமா இல்லையா? ஏய் அந்த சைத்தான் அங்கே போயிட்டு வா, இந்த சைத்தான் அங்கே போயிட்டு வா அப்படின்னு சுலைமான் நபி சொல்லியிருப்பாரேயானால் அவர் பார்த்துருக்காருன்னு தானே அர்த்தம். அப்போ அந்த quran உக்கு மாற்ற முடியும். இப்போ தெரியுமா? யாரை சொல்லுவோமா? இதை என்ன சொல்லுவோம்? அது நபிமார்களுக்கு உள்ளது. நபின்னா பார்க்கணும் சைத்தான், அதெல்லாம் சொல்லித்தரத்தானே வந்திருக்கிறாங்க. சில நேரங்களில் சைத்தானையும் பார்ப்பாங்க. அதே மாதிரி வந்து 34:13 அதே மாதிரி என்ன இருக்குது? ஜின்னு எல்லாம் வந்து அவருக்கு கட்டுப்பட்ட ஒமினல் ஜின்னி மையாமலு பைன எதைகி எதின ரெப்பிகி, இறைவனுடைய கட்டளை பிரகாரம் அவருக்கு உழைக்கக்கூடிய ஜின்களையும் வசப்படுத்தி கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லிக்கிறான். அதே மாதிரி 38:38 சொல்கிறான், வருஷ யாத்தீன சைத்தான்களையும் சகர்னா அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். அப்போ சைத்தான்களை வந்து சைத்தான்கிற அந்த படைப்பு மனித கண்களுக்கு தெரியாத அந்த படைப்பு சுலைமான் நபி என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. அல்லாஹ் கட்டுப்படுத்தி கொடுக்குறான்னா என்ன அர்த்தம்? நபிமார்களுக்கு அல்லாஹ் வந்து காட்டி தந்தால் சூரத்தில் ஜின்னில் என்ன இருக்கு? ஜின்னு தானே பார்க்க முடியாது. ஜின்னை பற்றி சூரத்து ஜின்னில் வந்து நபிகிட்ட வந்துச்சு, ஓதுனதை கேட்டாங்க, அப்படின்லாம் கூட வரத்தானே செய்கிறது. அதனால் ஜின்களை பொறுத்த வரைக்கும் ஜின்னை ரசூல்லா பார்த்தாங்கன்னு நிறைய வருது, மலக்குகளை பார்த்தாங்கன்னு வருது. மலக்குகளை ரசூல்லா பார்த்ததை வந்ததுனால மலக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா? நம்ம பார்க்க இயலாது. மலக்குகளை நாம் பார்க்க இயலாது, சைத்தானை நம்ம பார்க்க இயலாது. ஆனால் நபிமார்கள் என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. அல்லாஹ் காட்டும்போது பார்ப்பாங்க. அவங்களுக்கு அப்போ தான் மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியும், அது ஒரு தெளிவோட மக்களுக்கு புரிய வைக்க முடியும். அப்போ சுலைமான் நபி பார்ப்பார்கள் என்ற அந்த வசனங்கள் அதுக்கு முரணாக உங்களுக்கு தெரியாவிட்டால் ரசுல்லா பார்த்தார்கள் என்கிற ஹதீஸும் ஏன் முரணா தெரியணும்? இன்னும் சொல்ல போனால் அந்த சைத்தானை பார்க்குறான், ஆஹா சுலைமான் நபி வந்து எனக்கு மட்டும் தான், வேற யாரும் கொடுக்காதுன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம எப்படி இதை செய்கிறது என்று அதை விட்டுட்டேன்னு வேற சொல்கிறாங்க. சுலைமான் நபி யாவப்படுத்தி சொல்கிறாங்க. அதனால் அந்த ஹதீஸில் சுலைமான் நபியை ரசூல்லா மென்ஷன் பண்ணியது என்ன காட்டுதுன்னா, பார்க்கலாம், சுலைமான் நபி பார்த்த மாதிரி நானும் பார்க்கலாம் தான், வசப்படுத்தி தருவது தான் அதை சுலைமான் நபி துவாவுனால நான் நினைச்சிட்டேன், அதை யாவும் வந்து பின்வாங்கி கொண்டேன்னு சொல்கிறாங்க. அதனால இது வந்து நமக்கு முரணில் வராது, இது கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும்.